ஒரு சர்வே எடுக்கிறாங்க வெளிநாட்டுக்காரங்க, உலகிலேயே மிக அழுக்கான நாடு எதுன்னு கேட்கறாங்க.
What is the dirtiest country in the world? India. India. Definitely India.
India. India.
பல பேருடைய பதில் ஆ இந்தியா. நாம மதப்பட்டுள்ளவங்க. கண்டிப்பா மதத்துக்கும் பொது இடங்கள் அழுக்கா இருக்கிறதுக்கும் ஆழ்ந்த தொடர்பு இருக்கு. ஏழ்மை ஒரு காரணம் தான். ஆனா அது மட்டுமே காரணம் இல்ல. ஏன்னா இதை விட ஏழ்மையான நாடுகள்லாம் இவ்வளவு அழுக்கா இல்ல. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கோவில் பூஜை ஸ்தலங்கள் எல்லாம் ரொம்பவே அழுக்கா இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள அப்படி இருக்காது. வீட்டுக்குள்ள சுத்தமா இருக்கும். உள்ளேயே கோவில் இருந்தா படு சுத்தமா இருக்கும். நான் நல்லா இருந்தா போதும், மற்றவங்க செய்யறதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. எனக்கு மோட்சம் கிடைச்சா போதும். மற்றவங்களுக்கு தானம் செய்யறது கூட எனக்கு புண்ணியம் கிடைக்கணும்னு தான். மற்றவங்களை காப்பாத்துறது கூட எனக்கு பாவம் வரக்கூடாதுன்னு தான். எல்லாமே எனக்கு உட்பட்டது. அப்ப பொறுப்பும் எனக்கு உட்பட்டது தான். நான் எதுக்கு ஊர் உலகம் குப்பையா கிடக்குதுன்னு கவலைப்படணும்? தேவையே கிடையாது. நான் மோட்சம் அடைஞ்சா போதும். கங்கையில மூழ்கி கங்கையவே மாசுபடுத்துவோம். இந்த வேலையை நாம தான் செஞ்சு காட்டினோம். எனக்கு முக்தி வேணும், அதுக்காக கங்கை தாயாவே இருந்தாலும் நான் மாசுபடுத்துவேன். உலகத்துல வேற எங்கேயுமே இப்படிப்பட்ட அழுக்கான நதிகளை பார்க்க முடியாது. ஆனா நம்ம நடைமுறை மதம் நதியை தாயின்னு சொல்லுது. வேற எங்கேயுமே இப்படி சொல்றதில்ல. இந்தியாவுல மலைகளோட நிலை எவ்வளவு மோசம் பாருங்க. இந்த கொடுமை வேற எங்கேயும் கிடையாது. ஆனா மலைகளை நாம தேவஸ்தலம் தெய்வபூமின்னு சொல்றோம். இதுவும் வேற எங்கேயும் கிடையாது. ஏன்னா இங்க எல்லாமே சுயநலத்துக்காக தான். இது எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம் பாருங்க. ஏன்னா நம்ம கிட்ட மிகச்சிறந்த தத்துவம் இருக்கு. அது நம்ம மதத்துக்கு அடித்தளமா இருந்திருக்க வேண்டியது, உயர்ந்த தர்மமா இருந்திருக்க வேண்டியது. ஆனா நாம அந்த வானம் போல் உயர்ந்தத தரையில இல்ல, ஒரேடியா பாதாளத்திலேயே தள்ளிட்டோம்.